தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் வைசாலினி மோகன்குமார். நான் ஆஸ்டின் தமிழ் பள்ளியில் நிலை 4இல் படிக்கின்றேன். மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், நெகிழியை புதைத்தோம், மண்ணின் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டும் ஓயவில்லை மண்ணில் மாசோட்டம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு காடுகள் அழிப்பும் அதன் விளைவுகளும். இயற்கை நமக்கு அளித்த அற்புத படைப்புகளில் ஒன்றே காடுகள் ஆகும். உலகில் பல கோடி மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு காடுகளையே நம்பி உள்ளனர். அதுபோல் பல வகையான உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாகவும் விளங்குகிறது. இத்தகைய காடுகளானவை மனிதனின் சுயநலத்திற்காகவும் இயற்கையின் சீற்றங்களினாலும் அழிவுகளுக்கு உட்படுகின்றன. காடுகள் செழிப்பாக இருந்தால்தான் ஒரு நாடு செழிப்பாக இருக்கும் என்பதனை மறந்து காடுகள் அழிக்கப்படுகின்றன. இதன் காரணமாக பல்வேறு தீய விளைவுகள் ஏற்படுகின்றன. அவற்றுள் சிலவற்றை இங்கு காண்போம். புவியின் பருவநிலை மாற்றத்தை அதிகரிக்கும். காடுகள் அழிக்கப்படுவதால் புவியின் தட்பவெட்ப நிலைகள் மாறுகின்றன. வளிமண்டலத்தில் பசுமையில்ல வாயுக்கள் அதிகரிப்பால் பல தீமைகள் ஏற்படுகின்றன. மண்ணரிப்பு ஏற்படுகின்றது. காட்டு மரங்களின் வேர்கள் மண் பகுதியை பற்றி பிடிப்பதால் மண்ணரிப்பு ஏற்படுவது தடுக்கப்படுகின்றது. ஆனால் காடுகள் அழிக்கப்படுவதால் மண்ணரிப்பு ஏற்படுவதோடு நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை பேரழிவுகளும் ஏற்படுகின்றன. மழைப்பொழிவு பாதிப்பு. உயர்ந்த காடுகள் காற்றுகளை தடுத்து மழைப்பொழிவை தருகின்றது. உலகில் பெருமளவில் காடுகள் காணப்படும் பகுதிகளான கொங்கோ, அமேசான் போன்ற பகுதிகளில் பல மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழைப்பொழிவை கிடைக்கின்றது. எனவே காடுகள் அழிக்கப்படுவதால் மழைப்பொழிவு பெரும் பாதிப்பு அடையும். அரிய வகை மூலிகைகளும் விலங்குகளும் அழிக்கப்படுகின்றன. காடுகள் அழிக்கப்படுவதால் தாவரங்கள், மூலிகைகள், விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் மற்றும் பல நுண்ணுயிர்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக அழிந்து விடுகின்றன. புதிய வகை நோய் தொற்றுகள் ஏற்படுகின்றன.
காடுகள் அழிக்கப்படுவதால் வாழ்விடத்தை இழந்த விலங்குகள் உணவின்மையால் மனிதர்கள் வாழும் பகுதிக்கு படையெடுப்பதாலும் விலங்குகளுக்கு மட்டுமே பரவக்கூடிய நோய் கிருமிகள் மனிதருக்கும் பரவ தொடங்கியது. பிராணவாயுவை உற்பத்தி செய்வதில் சிக்கல் ஏற்படுகின்றது. மரங்கள் கரியமில வாயுவை சுவாசிப்பதன் மூலமாக பிராணவாயுவை வெளியேற்றுகின்றன. காடுகள் அழிக்கப்படுவதால் தொழிற்சாலைகளும் மனிதரும் விலங்குகளும் வெளிவிடும் கரியமில வாயு முழுவதையும் உறிஞ்சிக் கொள்ளும் அளவிற்கு உலகில் மரங்கள் இல்லாமல் போய்விடும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இயற்கையின் அழகு காடு, அது அழிந்தால் நமக்கு கேடு. எனவே மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம், எதிர்கால சந்ததியினருக்கு அழகான பூமியை பரிசளிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.